அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபர்த்து அலமது இன்றைய பதிவு நிச்சயமாக எல்லோருக்கும் முக்கியமான கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன் அல்லாஹ் அதாவது தர்காக்கள் பற்றிய பரிபூர்ண விளக்கத்தை முழுமையான புரிதலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் ஏன்னால் தர்காக்களை த தர்காக்களை ஏற்றுக்கிறவங்க தர்காக்களை ஏற்றுக்காதவங்க தர்காவுக்கு போகலாம் அம்மா வேண்டிய குழப்பத்தில் இருக்கிறவங்க தர்காவுக்கு போய் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அது சம்மந்தமான எல்லா சந்தேகங்களுக்குமே இந்த பதிவு ஒரு பதிலாக இருக்கும்னு நம்புகிறேன் இன்ஷால்லா அல்லா கபுல் சேவனாக முதல்ல ஆரம்பத்தில் இந்த தர்காக்கள் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு தர்காக்கள் அப்படின்ற ஒன்று வரலாற்றில் எப்படி உருவெடுத்துச்சு அப்படின்னு நம்ம அதிலிருந்து ஸ்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏ டூ இசட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஆன பதில் நமக்கு கிடச்சிரும் இன்ஷா இல்லா பாருங்கள் தர்காக்கள் எப்படி உருவாச்சு முதல் பாயிண்ட்டு தான் தர்காக்கள் எப்படி உருவாச்சு சரியான வேலை உருவாச்சா இல்லை தப்பான ஒரு ராங் வேலை உருவாச்சா அப்படின்னு பார்த்தோன்னா இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளியாக இருக்கிற ஒரு ஹதீஸை பார்க்கலாம் செல்லல்லாஹூ அலிவசல்லம் சொல்லியிருக்கிறாங்க ரொம்ப பிரபல்யமான ஒரு ஹதீஸ் மன்னரைகள் மேலே இறந்த உடலுக்கு மேலே கட்டிடம் கட்டாதீங்க மன்னரைகளுக்கு மேலே கபூரஸ்தானுக்கு மேலே இறந்த உடல் இருக்கிற பகுதிக்கு மேலே கட்டிடம் கட்டாதீங்கன்னு செல்லல்லாஹலிவா செல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க இந்த ஒரு விஷயத்தை இந்த ஒரு ஹதீஸை மட்டுமே வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி தர்காக்கள் கூடாதுன்னு தர்காக்களை ஏற்றுக்காதவங்க எல்லாருமே கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க தர்காக்கள் கூடாது பா கட்டிடம் கட்டக்கூடாதுன்ற சொல்லு அன்றைக்கே சொல்லிட்டாங்க ஏன் கட்டிடம் கட்டி வச்சுருக்கிறீங்க பெரிய ஹராமாச்சே எவ்வளோ பெரிய அனாச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பெரிய பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த மக்கள் எத்தனையோ முஸ்லீம்களை எத்தனையோ கூட்டம் அந்த ஒரு விவாதத்தில் அந்த ஒரு வாதத்தில் தான் இருக்காங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் சிலல்லாஸ்லம் அவர்கள் உடலுக்கு மேலே கட்டிடம் கட்டக்கூடாதுன்னு ஒரு கட்டளை போட்டிருக்கிறாங்க அப்படி இருக்க போய் இன்றைக்கி செல்லல்லாகும் வழங்கி செல்லம் இருக்கிற புனித உடலுக்கு மேலே நம்ம எவ்வளவோ பெரிய பிரம்மாண்டமான மதியனால மஸ்ஜிதுன் நபவின்னு ஒரு பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி வச்சுருக்கோமே இது கூடுமா இது ஹலாலா அப்படின்னு நம்ம யோசிக்கலையா சிலல்ல ஆலயசிலம் அப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா அப்படி இருக்க போய் சிலல்லா ஆலயசிலமுடைய உடலுக்கு மேலே நம்ம எப்படி கட்டிடம் கட்டியிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு வரலாறு ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா சல்லல்லாஹலி வலமுடைய உடலுக்கே ஒரு சமயத்தில் நூருத்தின் ஸக்கீர் அஹமத்துலாவுடைய ஆட்சி காலத்தில் இருக்கும்போது சல்லல்லாஹலி வசல்லம் அவர்களுடைய உடலுக்கே ஒரு ஆபத்து வந்துடும் சல்லல்லா அலிசுலமுடைய உடலையே திருட பார்ப்பாங்க சில இஸ்லாத்தினுடைய எதிரிகள் அப்போது ஸல்லல்லா அலிசுவலமுடைய உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயம் முஸ்லீம் சமுதாயத்துக்கு வரும் அதனால தான் சல்லல்லா அலிசலம் உடைய உடலுக்கு அண்டர் கிரவுண்ட்லேயும் அந்த பூமிக்கு அடியிலேயுமே ஒரு பாதுகாப்பு மாதிரி ஒரு ஒரு தடுப்பு சு மாதிரி ஒன்று கட்டி சல்லா அலிஸ்லமுடைய உடல் உடலுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு இந்த பள்ளிவாசலை கட்டி ஒரு பாதுகாப்புலாம் ஏற்பாடு செஞ்சதே அதுக்கு பின்னாடி தான் அது சம்மந்தமான ஒரு பெரிய முழுமையான விளக்கத்தை நான் டே செவன்டீன்த் வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன் அதுக்கு டைம் தான் செக் பண்ணி பாருங்கள் இன்ஷால்லா அதான் சில இல்லா விலேஸ்ல உடைய உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற காரணத்தினால தான் இன்றைக்கி மஸ்ஜிது நபவி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு சரி சில இல்லா விலைஸ்லாம் அவங்க ஒரு நபி ஒரு ரீசனபிளான ஒரு வேல்யூபிளான ஒரு காரணம் இருக்குது இருக்குது அதனால் கட்டியிருக்கிறோம் அலமது இல்லா அதை தவிர்த்து இன்றைக்கி இறைநேசர்கள்ன்ற பேரில் அவங்களுக்கு எத்தனையோ பேர் கட்டிடம் கட்டி வச்சுருக்குறீங்களே இது எப்படி கூடும் எதனால் கட்டினீங்க இப்படி ஒரு கேள்வி வருதா இல்லையா இதற்கான பதில் என்னென்னு பார்த்தோன்னா உதாரணமாக இன்றைக்கி நம்ம இந்தியாவில் பாருங்களேன் இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ தர்காக்கள் எப்போ உருவாச்சு அப்படின்னா முகலாயர்களோட காலகட்டத்தில் அதாவது இந்தியா சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருந்ததுக்கும் முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன் முஸ்லீம்கள் இந்த இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் இந்தியாவை எட்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சான் முஸ்லீம்கள் இந்த இந்தியாவை எட்நூறு வருஷம் ஆட்சி செஞ்சான் அந்த எட்நூறு வருஷத்தில் இடைப்பட்ட காலங்களுக்குள்ள தான் எத்தனையோ இறைநேசர்கள் வந்து இந்த இந்தியாவில் வந்து தங்கு இருப்பாங்க இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்காக எத்தனையோ நாடுகளில் இருந்துலாம் இந்தியாவுக்கு வந்து தங்குவாங்க இந்தியாவிலேயே அஃபாத்தா இந்தியாவிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க எத்தனையோ இறைநேசர்கள் அந்த டைம்ல அந்த டைம் பீரியட்ல பொதுவாகவே இந்தியாவில் ரொம்ப பாப்புலேஷனில் ஜாஸ்தி இருந்த மெஜாரிட்டியாக இருந்த பாப்புலேஷனான ஹிந்து மக்கள் எல்லாருக்குமே முஸ்லீம்கள் மேலே ஒரு இயற்கையாகவே ஒரு வெறுப்பு ஒன்று இருந்துச்சு அதாவது என்னதான் இருந்தாலும் நம்மளை ஆட்சி செஞ்சாலும் நம்மளோட அரசர்களாக இருந்தாலும் இவங்க எல்லாருமே ஒரு வந்தேரிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க நம்ம வந்து ஆட்சி செய்கிறாங்க நம்மளை அடக்கி ஆட்சி செய்கிறாங்க வெளிநாடுகள் இருந்து நம்மளை வந்து ஆட்சி செய்கிறாங்க இவங்க ஒரு வந்தேரிகள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்த அவங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் இஸ்லாம் என்ன இந்தியாவில் இஸ்லாமிய ஆட்சி என்னென்னக்கெல்லாம் ஒரு வலுவிழந்த டைம்லாம் இஸ்லாமிய ஆட்சியாளர்களே அவங்க தாக்குனாங்க ஒரு படி மேலே போய் இந்தியாவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற எத்தனையோ முஸ்லிம்களுடைய அடக்கஸ்தலங்களை அவங்க சூறையாடுனாங்க அடக்கஸ்தலங்களில் அடக்கப்பட்டிருக்கிற உடல்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து போட்டாங்க இந்த மாதிரி எத்தனையோ இறை நேசர்களுடைய உடலை எல்லாம் அவங்க ரொம்ப கொச்சைப்படுத்தி அவங்க வெளியில் எடுத்து போ வெளியில் எடுத்து போட்டாங்க இதனால தான் இந்தியாவில் இருக்கிற இறை நேசர்களுடைய உடலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுங்கிற ஒரு வேல்யூபிளான ஒரு தான் இந்தியாவில் இருக்கிற இறை நேசர்களுடைய உடங்கள் உடல்களுக்கு அடக்க ஸ்தலங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தான் இந்தியாவில் தர்காக்கள் கட்டப்பட்டுச்சு தர்காக்கள் கட்டினதுக்கான காரணம் இது தான் உடல்களை பாதுகாக்கணும் அப்போது ஒரு விஷயம் அதே விஷயந்தான் தர்காக்கள் கட்டப்பட்டது சரியான முறையில் சரியான வழிகாட்டுதல் படி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் நல்லா மனசில் வச்சுக்கணுங்க தர்காக்கள் கட்டப்பட்டது சரியான வழி தான் சரி தர்காக்களுக்கு போய் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்களே அதை பற்றி நம்ம ஆரம்பிச்சோம்னா சல்லாஹ் அல்லிஸ்லம் உடைய காலத்தில் சல்லா அல்லம் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்நாட்களில் பெரும்பாலான பகுதியில் கபிரஸ்தானுக்கு போய் சில லாலேஷுலாம் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறவங்களுக்காக அந்த உடலுக்காக சில லாலிசம் துவா செஞ்சுருக்குறாங்க அவங்களுக்காக சில லாசம் தௌபா செஞ்சுருக்குறாங்க தாடி நனைகிற அளவுக்கு சிலாசம் அவங்களுக்காக கண்ணீர் விட்டுருக்காங்கிற மாதிரியான எத்தனையோ அதீஸுகளும் நம்ம பார்த்துருக்கோம் சிலதாலும் இரவில் எந்திரிச்சி எங்கேயோ போயிருப்பாங்க தேடி பார்த்து ரசோல்லா கபிரஸ்தானில் நின்றுட்டு இருந்திருப்பாங்க எத்தனையோ தொழில்கள் முடிச்சுட்டு எத்தனையோ சமயங்களில் சில லாலேஷெல்லாம் கபிரஸ்தானுக்கு போயிருப்பாங்க இந்த மாதிரி எத்தனையோ அதீஸுகளும் நம்ம பார்த்துருக்கோம் இப்போது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் நாம் ஒரு கபூர்ஸ்தான் இருக்கிற ஒரு பகுதிக்கு போய் ஒரு மன்னரை இருக்கிற பகுதிக்கு போய் நம்ம தாராளமாக அங்கே இருக்கிறவங்களுக்காக கிட்ட துவா செய்யலாம் ஒரு அமல் செஞ்சு அவங்களுக்கு எத்தி வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கலாம் இதை தாண்டி இன்னொரு விஷயமும் பண்ணலாம் அதாவது அவங்கள வச்சு கிட்ட துவா செய்யலாம் அவங்கள வச்சு கிட்ட துவா செய்யலாம் அதாவது ஆதம் இஸ்லாமே நம்ம பார்த்துருப்போம் ஆதம் அலைய இஸ்லாமே துவா செய்யும் போது யாரா என்னுடைய துவாவை ரசூல் உள்ளாவுடைய பொருட்கள் சொல்லும்போது அல்லா ஆதம் அலிஹிஹிஹிஹிஹி இஸ்லாமுடைய துவாவை ஏற்றுக்கொண்டிருப்பான் இல்லையா அதாவது நம்மளை விட ஈமான் ரீதியாக முன்னேறினவங்க கிட்ட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கள வச்சு நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கான சா மாத்திரங்கள் அதிகமாகும் நம்முடைய இதுவும் அல்லா கிட்ட ரொம்ப பவர்ஃபுல்லாக போய் சேரும் அந்த ரீதியாக அந்த இடத்துக்கு போய் தர்காக்களுக்கு போய் நாம் அவங்க பொருட்டால் என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்கிறா அல்லான்னு நம்ம துவா செய்கிறது தாராளமாக கூடும் அலமது இல்ல அதாவது தர்காக்கள் உருவானது சரி தான் தர்காக்கள் உருவானது சரியான வழிகாட்டுதல் படி தான் நாம் தர்காக்களுக்கு போகலாம் தர்காக்களுக்கு போய் ஒரு அமல் செஞ்சு அவங்களுக்கு எத்தி வச்சு அவங்களுக்காக துவா செய்யலாம் அவங்க பொருட்டால் நம்மளுக்கும் நம்ம துவா செஞ்சுக்கலாம் அல்லா கிட்ட அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தோம் இது எல்லாமே கூடும் அலமது இல்லா ஆனா இதை தாண்டி இன்னைக்கு காலகட்டத்தில் நடக்கிற இது அல்லாமல் எல்லா அநாச்சாரங்களுமே இஸ்லாத்துல ஒரு ஹராம் பெரிய பாவங்கள்னே நம்ம சொல்லலாங்க அதாவது இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா தர்காக்கல்லில் மெழுகுசுரா அந்த சாம்பிராணி அப்படிலாம் போட்டு கொளுத்தி ஒரு சந்தனக்கூடு இழுக்கிறது அவங்கக்கிட்டே போய் துவா செய்கிறது நான் வந்து பிள்ளை எல்லாம் பாதுகாக்கணும் அவங்கக்கிட்டே போய் துவா செய்கிறான் அந்த கோவலம் சைட்லலாம் போய் பார்த்தோம் அப்படின்னா தமீமன் சாரி நாயகமே ஷாவுல் ஹமீது நாயகமே நாகூர் நாயகமே எங்களோட துவாவை நிறைவேற்றித்தாங்க எங்களுக்கு கடனை அடைச்சி கொடுங்க நான் அவங்களுக்கு இந்த நேரத்தி கடனை அவங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன் நான் நீங்கள் இது பண்ணுங்க நான் உங்களுக்கு உங்கள் பழ உங்கள் பேரில் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன் என் பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக நிற்கா நடத்தி கொடுங்க சொந்த வீடு கட்டணும் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு அவங்க கிட்டேயே போய் துவாச்சேதான் இதை விட ஒரு பெரிய ஒரு பாவமான காரியம்னு ஒன்று இஸ்லாமத்திலேயே கிடையாதுன்னு சொல்லலாம் அதாவது அல்லா துவா செய்கிறதுக்கு தகுதியானவன் அல்லா மட்டும்தான் வணங்குவதற்கு தகுதியானவன் துவா செய்கிறதுக்கு தகுதியானவன் அல்லா மட்டும்தான் அப்படி இருக்கும்போது இன்னொருத்தர்கிட்ட அல்லாவுடைய அடிமைக்கிட்ட அல்லாவுடைய படைப்பினத்துக்கிட்ட போய் நம்ம துவா செய்கிறது அல்லாவுக்கே இணை வச்ச மாதிரியாகதான் இல்லையா இது ஒரு மிகப்பெரிய பாவம் குஃபுரில் கொண்டு போய் சேர்த்துரும் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாவத்தை இன்னைக்கு மக்கள் இவ்வளவோ சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரொம்ப ஒரு படியிலாக மேலே போய் அங்கே போய் விளக்கு வைக்கிறது அவங்க பேரில் சாப்பாடு அங்கே போட்டு அது ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுறது இந்த சந்தனக்கூடு இழுக்கிறது தேர் இழுக்கிறது இது எல்லாமே மாற்று மதத்தாருடைய பழக்க வழக்கங்கள் சுலா சொல்லுவாங்க மன்தசப் மின்ஹும் யார் மாற்று மதத்தாருடைய செயல்களுக்கு ஒன்று செய்கிறாங்களோ அவங்க நம்மை சேர்ந்தவங்களே இல்லைன்னு சொன்னாங்க சுருவா அப்போ இது எதுக்குமே எதுவுமே மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது இது எல்லாமே பெரிய ஒரு ஹராம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் நம்ம உள்ளத்தில் பதிய வைக்கணும் உன்ஷா அல்லாஹ் நமது பில்லா அல்லா பாதுகாப்பானாக நம்ம சொன்ன அந்த விஷயங்கள் மட்டும்தான் கூடும் தாராளமாக கூடும் அதை மறுக்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது உரிமை கிடையாது இஸ்லாத்தில் ஹலாலான ஒன்று மறுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது ஆனால் அதை தவிர்த்து இன்னைக்கு தர்காக்களுக்கு போய் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுனால தான் பொதுவாகவே தர்காக்கள் கூடாது பெரிய ஒரு ஹராம் செய்கிறாங்க வைக்கிறாங்கிற மாதிரியான ஒரு பேர் சரியா அமல் செய்கிறவங்களுக்கும் வந்து போச்சு இதனால் எத்தனையோ நல்ல மக்கள் ஒரு சரியான நாலேஜ் இருக்கிறவங்களே தர்காக்களுக்கு போக பயப்படுறாங்க நான் வந்து இப்படி அல்லா பாதுகாக்கணும் இந்த ஒரு பதிவை எல்லாருக்கும் எடுத்து வைங்க இன்ஷால்லா இல்லை ஒரு பரிபூர்ணமான ஒரு விளக்கத்தை சரியான புரிதலை நம்ம எல்லா முஸ்லீம் சொந்தங்களுக்கும் சகோதரருக்கும் கொண்டு போய் நம்ம சேர்க்க வேண்டிய கடமை நம்மளுடையது இன்ஷா அல்லாஹ் வல்ல அல்லாஹ் மார்க்கம் சம்மந்தமான எல்லா விஷயங்களிலும் மக்களுக்கு சரியான புரிதலை கொடுப்பானாக சரியான முறையில் ஒரு அமலை பின்பற்றி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ